அது டிவி பார்க்கணும் அப்புறம். வரலட்சுமி அப்பா போயிட்டாங்க.
மனுஷங்க மேல பாசத்தை காட்டினாதான் இவனுங்களுக்கு திரும்பி காட்டலாமா வேணாமா, பண்ணா திரும்பி பண்ணுவானுங்களா இப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்டதை யோசிச்சு கடைசி வரைக்கும் பாசத்தை உண்மையா காட்ட மாட்டாங்க. ஆனா வாயிலா ஜீவன்கள் பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு வாட்டி பாசத்தை காட்டிங்கன்னா அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்களால பேச மட்டும்தான் முடியாது, ஆனா பாசத்தை உங்களுக்குள்ள புரிய வைக்க முடியும். அப்படி ஒரு விஷயம் தான் இங்கே நடந்திருக்குது. இங்க என்னக்க ஒரு கண்ணுக்குட்டி வந்து, ஹே மேன், என் மேல பாசத்தை காட்டுறல, நான் உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல, நான் வீட்டுல ஒருத்தன் இல்ல, ரேஷன் கார்டுல மட்டும் தானே என் பேர் சேர்க்கல, மத்தபடி நான் வந்து உனக்கு க்ளோஸ் தானே. ஆமா, அப்ப நீ மட்டும் பாயில படுத்துனுக்குற, நான் மட்டும் நான் வெறுமே உட்காந்து டிவி வேடிக்கை பாக்கத்தா, நவுரு ஐ நவுரு ஐ ஐ ஐ ஐ நவுரு மேன் அப்படின்னு அவரை நவுத்திட்டு ஓரமா தள்ளிட்டு, ஆப்பாடா நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, நம்ம ஜெயிச்சிட்டோம், பாயில படுக்கிறதுக்கான இடம் புடிச்சிட்டோம் மாறா, புடிச்சிட்டோம் அப்படின்னு ஒய்யாரமா படுத்துக்கிட்டு அப்படியே டிவி பாக்குற அந்த அழகு ஐ நல்லா இருக்குதுல்ல.
நீ இடத்துல படுத்துக்கோங்க. அது டிவி பார்க்கணும் அப்புறம்.
கியூட் சண்டைகள்லாம் போடுது இல்ல, ஐ பொசசிவ் சண்டைலாம் வாயிலா ஜீவன்களுக்கும் வருது போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் பண்ண வைக்குது. தட் கண்ணுக்குட்டி, ஏய் இன்னொரு வாட்டி என் பாயில நீ படுத்த அப்படின்னு அவர் கேட்க கூடாது, நான் கேட்பேன். ஏன்னா இது என் பாய், என் பாய், என் உரிமைன்னு அவரை நவுத்திட்டு ஆப்பாடா ஒரு வழியா இடத்த புடிச்சிட்டேன், done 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 ஒரு வழியா இடத்த நான் புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன் அப்படின்னு டோரா புஜ்ஜி மாதிரி லைட்டா டான்ஸ் ஆடிக்கிட்டே அப்படியே உட்காந்து ஒய்யாரமா ஆப்பாடா ஓரமா உட்காந்து பார்த்தாலும் டிவி நல்லா தான் தெரியும், பட் இருந்தாலும் நீ மட்டும் என்ன ஒய்யாரமா பாயில படுத்துக்கிட்டு டிவி பாக்குற நவுரு அப்படின்னு ஒருத்தரை நவுத்தி விட்டு அந்த இடத்துல படுத்துட்டு பார்க்கும்போதுதான் ஆப்பாடா நாம இந்த குடும்பத்துக்கு ரொம்பவே முக்கியமானவங்கன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்தது.
ஆஹ் அத்தனை இடத்த கொடுத்துட்டு.
அண்ட் லைட்டா வடிவேலு மைண்ட் வாய்ஸ் அந்த கண்ணுக்குட்டி மைண்ட்லயும் ஓடி இருக்கும், கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ, போவோம் என்ன பண்ணிட போறாங்க, பாசத்தை தான் வச்சுட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரியே பாசத்தோட இந்த கண்ணுக்குட்டி பண்ண அந்த விஷயம் பாக்கிறதுக்கு நம்ம கண்ணுக்குமே குளிர்ச்சியா இருக்குதுங்க.
கடவுளே, நான் உட்காரக்கூடாதா?
சோ இந்த வீடியோ பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்க அங்க கண்ணுக்குட்டியை வந்து குடும்பத்துல ஒருத்தரா தான் பாக்குறாங்க. அவங்க பொண்ணும் சரி அவரும் சரி, அது பண்ற சேட்டைங்கள்லாம் பொறுத்துக்கிட்டு வீட்டுல ஒருத்தன் தான் நீ நீ என்ன வேணாலும் பண்ணலாம், உனக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் பாசம் காட்டுறது வந்து ஏய் நீ வந்து உங்க வா வெளியில அங்க கட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம ஜாலியா வீட்டுக்குள்ள விளையாட விட்டுக்கிட்டு இப்படி வீட்டுல ஒருத்தரா பாத்துக்கிற இந்த விஷயம் பார்க்கும்போதே சூப்பரா இருக்குதுங்க.
வரலட்சுமி. அப்பா போயிட்டாங்க.
சோ இப்படி பாசம் காட்டுற இந்த கண்ணுக்குட்டிய நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட சேர்ந்து பிஹைண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
அது டிவி பார்க்கணும் அப்புறம். வரலட்சுமி. அப்பா போயிட்டாங்க.